வணக்கம் நண்பர்களே, இன்று தெனாலிராமன் கதைகள் ஒன்றை நாம் காண்போம். இதுதான் புத்திசாலித்தனம் என்ற கதை. அக்பரிடம் ஒரு நாள் ஒருவர் சவால் விட்டார். என் வேலைக்காரன் நல்லா சாப்பிடுவான், அவனை ஒரு மாதம் வைத்திருந்து நிறைய உணவுகளை கொடுங்கள். அவன் வேலையோ உடற்பயிற்சியோ செய்யக்கூடாது, ஆனால் ஒரு கிலோ கூட எடை கூடக்கூடாது என்றார். அக்பர் யோசிச்சார். பீர்பாலை பார்த்தார். பீர்பால் அரச சார்பாக அந்த சவாலை ஏற்றுக்கொண்டார். 3 வேளைகளும் மகத்தான விருந்து படைக்கப்பட்டது. மாத கடைசியில் எடையும் அப்படியே இருந்தது. அக்பருக்கு ஆச்சரியம். பீர்பால் சொன்னார், அவனுடைய இரவு படுக்கையை சிங்கக்கூட்டுக்கு அருகே அமைத்தேன். கூண்டின் கதவு சரியாக இல்லை என்று சொன்னேன். அச்சம் காரணமாய் சத்து உடலில் ஒட்டவில்லை. பயம் ஒரு பெரிய நோய். நிறைய பேர்களுக்கு வியாதி வர காரணம் தங்களுக்கு வந்துவிடுமோ என்ற பயம்தான். அச்சமின்மையே ஆரோக்கியம். பின் குறிப்பு: இந்த கதையை எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருவர் சொன்னார். சொன்ன நண்பரை மேலும் கீழும் பார்த்தேன். அவர் கல்யாணத்துக்கு முன் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இப்போதும் இருந்தார். சரிதான், சிங்கத்துடன் வாழ்க்கை நடத்துவார் போல. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாம் அடுத்த கதையில் சந்திப்போம். தங்களின் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.